ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா காளான் கிரேவி பண்ணலான் இருக்கேன். ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு தோணுச்சு. கிராமத்து ஸ்டைலில் நான் பண்ணுறேன். எங்கள் அம்மா எப்படி பண்ணி கொடுப்பாங்களோ அதை பண்ணுறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். மஷ்ரூம் 2 பாக்கெட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே. இது கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த சட்டி வந்து இந்த கடாய் வந்து சொல்லணும் அப்படின்னா, நான் இதை சாக்கு வச்சு ரஞ்சித்தில் வந்து இன்னும் 2-3 எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன். பட் இருந்தாலும் இதை தூக்கி போட எனக்கு மனசே வரல. அது ஏன்னு எனக்குமே தெரியலை. அண்ட் கொஞ்சமாக கடுகு, சீரகம், அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். அண்ட் நல்லா வதங்கட்டும். அண்ட் ரஞ்சித்தும் கேட்பாங்க, இந்த சாக்கு வச்சு 2-3 எடுத்துட்டேன், பட் இருந்தாலும் இதை தூக்கி போடவே மாட்டேறியே அப்படிம்பாங்க. அது ஒரு சில இது அப்படி தான் போல். அண்ட் உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா இப்போ ஆனியன் வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு புளி எதுவுமே சேர்க்க மாட்டோம், அதனால் ஆனியனும் டொமேட்டோவும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஸோ இதுவும் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அண்ட் இப்போ நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இது வந்து வீட்டு குழம்பு தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், 2 பாக்கெட்டு. ஸோ இதை நல்லா கிண்டிக்கலாம். அண்ட் மஷ்ரூமுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி விடுங்க, ஏன்னா அதுலேருந்தே தண்ணி நிறைய வரும். ஸோ இங்கே பாருங்கள், அதுலேருந்து வந்த தண்ணி இவ்வளோ இருக்குது. அண்ட் இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறம் சீரகத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக சோம்புத்தூள், இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டு இறக்கணும் அப்படின்னா செம்மையாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரஞ்சித் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. அஸ்மி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணா. ஸோ சுட சுட சாப்பாடு, அதோட மஷ்ரூம் குழம்பு செம்மையாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் சாப்பிடும்போது எங்கள் வீட்டு சின்ன குட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் விளாண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தனியாக இப்படி விட்டுறது ப்ரைவேட் மாதிரி. ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.